நாட்டுப்புற பாடகி அனிதா குப்புசாமியின் தன்னம்பிக்கை தரக்கூடிய வாழ்க்கை பயணம். இவர் நாட்டுப்புற பாடல்களை மட்டுமல்லாது திரைப்பட பின்னணி பாடல்களையும் பாடக்கூடியவர். இவரது கணவர் புஷ்பவனம் குப்புசாமியுடன் இணைந்து கிராமிய பாடல்களையும் எழுதியும் பாடியும் வருகிறார். பாடகி அனிதா குப்புசாமி அவர்கள் எந்த ஊரை சார்ந்தவர், இவருடைய குடும்ப பின்னணி என்ன, இவர் எப்படி நாட்டுப்புற பாடல்கள் மீது காதல் கொண்டார், அதுல இவருடைய சாதனைகள் என்ன அப்படின்னு இந்த அனிதா குப்புசாமியின் வாழ்க்கையில நிறைய தன்னம்பிக்கை தரும் விஷயங்களும் சுவாரஸ்யமான விஷயங்களும் நிறைந்து கிடக்கிறது. அவை எல்லாவற்றையும் நம்ம பார்க்கலாம். இது R S Raja talkies. இதுவரை இந்த சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கையும் போட்டுவாங்க. நாட்டுப்புற இசையின் சங்கீத குயில் என்று போற்றப்படும் அனிதா குப்புசாமி அவர்கள் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள லக்னோவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு ஜனவரி பதினேழாம் நாள் கைலாஷ் ஊர்மிளா தேவிக்கு மகளாக பிறந்திருக்கிறார். அனிதாவின் குடும்பம் பத்து பேர் கொண்ட ஒரு பெரிய குடும்பம். இவருக்கு ஆறு சகோதரிகளும் ஒரு சகோதரனும் உள்ளனர். உத்தரப்பிரதேசத்தில் கொள்ளை கூட்ட கும்பலின் தாக்குதல்கள் மிகவும் அதிகமாக இருந்ததால் அங்கிருந்து அனிதாவின் சமூகத்தினர் அனைவரும் வெவ்வேறு ஊர்களுக்கு இடம் பெயர்ந்து கொண்டிருந்தனர். அந்த சமயத்துல தான் அனிதாவின் குடும்பத்தினரும் ரயிலில் ஏறி முதல்ல பெங்களூருவிற்கு வந்து அதன் பிறகு கோயம்புத்தூரின் மேட்டுப்பாளையத்துல நிரந்தரமாக குடிபெயர்ந்தனர். அகர்வால் சமூகத்தில் அப்போது பெண்கள் எல்லாரும் எட்டாம் வகுப்பு படிக்கும் போதே திருமணம் செய்து கொண்டு குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடக்கூடியவர்கள். அதுபோல அனிதாவும் எட்டாம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கும் போதே அவரது தந்தை அனிதாவிற்கு மாப்பிள்ளை பார்த்து நிச்சயமும் செய்து விட்டார். அனிதா அவர்களோ படிக்கணும்னு அவர் ஆசைப்பட்டிருக்கிறார். அவ படிக்கணும்னு ஆசைப்படுறா, படிச்சுட்டு போகட்டுமேன்னு அனிதாவின் அம்மா அனிதாவின் அப்பாவிடம் சொல்ல, அனிதா படித்த பள்ளியின் ஆசிரியரும் அதையே சொல்லியிருக்கிறார். கடைசியில் அனிதாவிற்கு பார்த்த மாப்பிள்ளையை அனிதாவின் தங்கைக்கு திருமணம் செய்திருக்கின்றனர். தமிழ் மொழி மீதும் நாட்டுப்புற கலைகளின் மீதும் ஆர்வம் இவருக்கு அப்பொழுதுதான் ஏற்பட ஆரம்பித்திருக்கிறது. தமிழ் மொழி மீதும் நாட்டுப்புற கலைகளின் மீதும் ஆர்வம் ஏற்பட்டது பற்றி அனிதா குப்புசாமி சொல்லும்போது, எங்கள் வீட்டில் நானும் என் அம்மாவும் மட்டும்தான் தமிழ்ல பேசுவோம். மற்றவர்களுக்கு எல்லாம் தமிழ் வராது. தமிழ் பத்திரிகைகளை படிப்பதும் சமையல் குறிப்புகளை படித்து அதுபோல சமைத்து சாப்பிடுவதும் எனக்கும் என்னுடைய அம்மாவுக்கும் ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயம்னு பதிவு பண்ணுகிறார். என்னுடைய சிறு வயது முதலே எனக்கு பாடுவதிலும் ஆடுவதிலும் அதிகமான ஆர்வம் இருந்தது. அதனால என்னோட அம்மா கிட்ட கெஞ்சி எப்படியாவது டான்ஸ் கிளாஸ்ல சேர்த்து விடும்படி நான் மன்றாடினேன். என்னோட ஆர்வத்தை பார்த்த என் அம்மா எங்க வீட்டில் இருந்த கட்டுப்பாடுகளை எல்லாம் மீறி எனக்கு ஒரு டான்ஸ் டீச்சரை ஏற்பாடு செய்து அவரை எங்க வீட்டுக்கே அழைத்து வந்து கற்றுக் கொடுக்கும்படி செய்தார். என்னுடைய தாத்தாவிற்கு நான் டான்ஸ் ஆடுவது பிடிக்காது என்பதால் என் தாத்தா வெளியே சென்றவுடன் என் டீச்சர் உள்ள வருவார். டீச்சர் சொல்லி கொடுத்து விட்டு செல்லும் வரை வீட்டு வாசலிலேயே என்னுடைய அம்மா காவல் இருப்பார். தாத்தா தூரத்தில் வருவது தெரிந்துவிட்டா உடனே பாட்டோ அல்லது டான்ஸோ எதுவாக இருந்தாலும் பயிற்சியை பாதியிலேயே நிறுத்திவிட்டு அந்த டீச்சர் ரொம்ப வேகமாக கிளம்பி ஓடி விடுவார். அப்படிப்பட்ட காலகட்டம் அது.
இப்படித்தான் நான் பரதநாட்டியம் ஆடவும் ஹார்மோனியம் வாசிக்கவும் கற்றுக்கொண்டேன். என்னுடைய சகோதரிகளுக்கு கலைகள்ல அவ்வளவு ஆர்வம் இல்லை. அதனால அவர்கள் என்னை பார்த்து, என்ன கத்துக்கிட்டு என்ன ஆக போகுது, எப்படியும் நீ மேடை ஏற போவதில்லை, அதனால ஒழுங்கா இந்த பாட்டு டான்ஸ் எல்லாம் விட்டுட்டு நல்லா சமையல் பண்ண கத்துக்கோ, அதுதான் உனக்கு பயன்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. கல்யாண வாழ்க்கைக்கு அதுதான் எல்லாருக்கும் யூஸ் ஆகும்னு அவங்க எல்லாம் சொல்லுவாங்க. இதையெல்லாம் மீறி நான் இத்தனையையும் கற்றுக்கொண்டேன் என்றால் அதற்கு ஒரே காரணம் எங்க அம்மா தான். எங்க அம்மா மிகவும் தைரியமான பெண், ஒரு பெண் புரட்சியாளர் என்றே சொல்லலாம். என்னுடைய அக்கா தங்கைகளின் திருமணத்திற்கு பெண் பார்க்க மாப்பிள்ளை வீட்டார் வரும்போது எங்க உறவினர்கள் எல்லாம் என் அம்மாவை பார்த்து, நீங்க உள்ளேயே இருங்க, அப்புறம் பொண்ணு யாருன்னு தெரியாம மாப்பிள்ளை வீட்டார் முழிக்க போறாங்கன்னு கிண்டல் அடிப்பாங்க. அவ்வளவு அழகாக இருப்பாங்க. அந்த அளவுக்கு எங்க அம்மா இளமையாகவும் அழகாகவும் இருப்பாங்க. இந்த உலகத்துல பிறந்தோம் இறந்தோம்னு இல்லாம ஏதாவது சாதிக்கணும்னு எங்க அம்மா என்கிட்ட அடிக்கடி சொல்லுவாங்க. அது ஒரு மந்திரம் போல என்னுடைய மனசுல பதிந்து விட்டது. அவங்க அம்மாவை பற்றிய நினைவுகளை ரொம்ப பசுமையாக பாதுகாத்து வருகிறார். அனிதா தன் பள்ளியில பேச்சு போட்டி, பாட்டு போட்டி, நடன போட்டி என அனைத்து போட்டிகளிலும் பங்கெடுத்து பல பரிசுகளை வென்றதால அந்த பள்ளியில அவர் ஒரு ஆல்ரவுண்டர் அனிதா அப்படின்னு அழைக்கப்படலானார். அனிதா படித்த பள்ளியில அனைவரையும் பாடச் சொல்லி ஆசிரியர்கள் கேட்க அதுல அனிதாவின் இனிமையான குரல் அனைவருக்கும் பிடித்து போனதால் அந்த பள்ளியின் சிறந்த பாடகியாகவும் இவர் மாறி போனார். பள்ளி படிப்பை முடித்த இவர் தன் கல்லூரி படிப்பை தனக்கு பிடித்தமான இசைத்துறையில தேர்ந்தெடுத்தார். கோவையில் உள்ள அவினாசிலிங்கம் கல்லூரியில் பி ஏ இளங்கலை படிப்பை இசைத்துறையில இவர் படித்தார். அனிதா அந்த கல்லூரியில படித்துக் கொண்டிருக்கும் போதே அனிதாவின் பாட்டு திறமையையும் டான்ஸ் திறமையையும் அறிந்த வைதேகி காத்திருந்தாள் பட குழுவினர் அனிதாவை அந்த படத்துல நடிகர் விஜயகாந்திற்கு ஜோடியாக நடிக்க வைக்க ஆசைப்பட்டிருக்கிறாங்க. ஆனா அனிதாவின் குடும்பத்தினர் சினிமாவில் நடிப்பதற்கு முட்டுக்கட்டை போட்டதால அந்த வாய்ப்பு நடிகை ரேவதிக்கு போயிருக்கிறது. சென்னை பல்கலைக்கழகத்துல முனைவர் பட்ட ஆய்வு மாணவராக திரு புஷ்பவன குப்புசாமி இருந்தபோது அங்கே முதுகலை படிக்க வந்த அனிதா அந்த பல்கலைக்கழகத்துல சேர்ந்து கர்நாடக இசையில முதுகலை பட்டமும் பெற்றார். சென்னை பல்கலைக்கழகத்துல மிக விரைவிலேயே பிரபலமான பெண்ணாக மாறி இருக்கிறார் அனிதா. ஏன்னா அவர் கல்லூரிக்கு வரும்போது அவ்வளவு அழகாக உடை அணிந்து வருவாராம். என்ன மாதிரி செருப்பணிந்து வருகிறாரோ அதற்கு ஏற்றபடி தலையில அதே நேரத்தில் பூ வைத்துக் கொள்வாராம். தமிழை தாய்மொழியாக கொண்டிராத ஒருவர் தமிழ் மொழி மீதும் தமிழ் மண்ணின் கலைகளின் மீதும் கொண்டிருந்த காதல் புஷ்பவன குப்புசாமியை ஆச்சரியப்படுத்தியிருக்கிறது. அவரின் மீது காதலில் விழ வைப்பதற்கு அதுதான் காரணமாக இருந்திருக்கிறது. ஆனா அனிதாவிற்கோ இவர் மீது ஒரு துளி காதல் கூட அப்போது வரவே இல்லையாம். அனிதாவுக்காக எழுதிய காதல் கவிதைகளை அவருடனேயே சேர்ந்து கச்சேரிகளில் பாடியிருக்கிறார். இது தெரிந்தும் அனிதா கண்டுகொள்ளாமலேயே இருந்திருக்கிறார். வீட்டில் அனிதாவுக்கு வாங்கி கொடுத்த கால் கொலுசை கோல்மால் செய்து கலட்ட வைத்து அதே மாதிரி ஒரு கொலுசை இவர் வாங்கி கொடுத்து அனிதாவை இம்ப்ரெஸ் செய்ய இவர் முயற்சித்திருக்கிறார். அந்த கல்லூரியில் அனிதாவின் பின்னால் நிறைய மாணவர்கள் சுத்துவார்களாம். அதே சமயத்துல அனிதாவிற்கு பாதுகாப்பு கொடுப்பது போல இவர் முயற்சித்திருக்கிறார். அனிதாவோ அதையெல்லாம் கண்டுகொள்ளவே இல்லை. அனிதாவும் குப்புசாமியும் முட்டலும் மோதலுமாகவே இருந்துள்ளார்கள். அனிதாவுக்காக எழுதிய காதல் கவிதைகளை அவருடனேயே சேர்ந்து கச்சேரிகளில் பாடியிருக்கிறார். இது தெரிந்தும் அனிதா கண்டு கொள்ளாமலேயே இருந்திருக்கிறார். குப்புசாமியின் குருவான கே சுப்பிரமணிய ஐயர் நாட்டுப்புற பாடல்களே சாஸ்திரிய சங்கீதத்தின் அடிப்படை என்ற தலைப்புல இசை நிகழ்ச்சி ஒன்றை நடத்தியிருக்கிறார். அந்த நிகழ்ச்சியில் புஷ்பவனம் குப்புசாமி பாடினார். அவருக்கு ஜோடியாக பாட வேண்டுமென்றே அனிதாவை தேர்ந்தெடுக்காமல் வேறொரு பெண்ணை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. கோபமான அனிதா என்னை ஏன் தேர்ந்தெடுக்கல அப்படின்னு குப்புசாமியிடம் கேட்க, அதற்கு குப்புசாமியோ உனக்கு தமிழ் சரியா வராது, நீ இந்திக்கார பொண்ணு அப்படின்னு சொல்லி இவரை வம்பிழுத்திருக்கிறார். உடனே அந்த இசை நிகழ்ச்சியின் பாடலை அங்கேயே குப்புசாமியின் முன் பாடி காட்டியிருக்கிறார் அனிதா. கடைசியில் அனிதாவின் குரல் தான் குப்புசாமிக்கு பொருத்தமாக இருந்துள்ளது. புஷ்பவனம் குப்புசாமி அனிதாவிற்கு ஒரு சீனியர் என்பதால் அனிதாவின் வீட்டிற்கே வந்து பாட்டு சொல்லி கொடுத்துள்ளாராம். மாசி மாசம் பிறந்துட்டு மாமா, என்ன மாலையிட தயங்கிடலாமா, மாமன் மகளை மறந்துடலாமா, என்ன மயங்க வச்சு மழுப்பிடலாமா என்று எழுதி அதை அனிதாவின் வாயா சொல்ல வைத்திருக்கிறார் இந்த குசும்புக்கார குப்புசாமி அவர்கள். தனது பெயரை திருப்பி போட்டு குஷ்பு என்ற பெயரில் ஏராளமான காதல் கவிதைகளை அனிதாவிற்கு அனுப்புவாராம். குப்புசாமி தான் லவ் லெட்டர் அனுப்புகிறார் என்று தெரியாமல் அவரிடமே, சார் யாரோ ஒரு பொறுக்கி எனக்கு லவ் லெட்டர் அனுப்புறான் அனிதா சொல்ல, அதற்கு அவரோ ஒண்ணுமே தெரியாத மாதிரி அப்படிங்களா, எந்த பொறுக்கின்னு பார்க்கலாம், எங்க வாசிங்க என்று அனிதாவின் வாயால் அதை வாசிக்க சொல்லி கேட்பாராம். உங்களை நான் காதலிக்கிறதா சொன்னா என்ன பண்ணுவீங்கன்னு அனிதாவிடம் ஒரு நாள் குப்புசாமி கேட்க, அதற்கு அனிதாவோ இதுதான் பண்ணுவேன் அப்படின்னு ஒரு பெரிய சொம்பை எடுத்து அதை கோபமாக வீசியிருக்கிறார். சென்னை பல்கலைக்கழகத்தில் இந்திய பல்கலைக்கழக மாணவர்களுக்காக போட்டிகள் நடத்தப்பட்டிருக்கிறது. அப்போது மற்ற பல்கலைக்கழக மாணவர்கள் தயாராவதற்கு நேரம் எடுத்ததால் அந்த இடைவெளியில் தனது துறை தலைவரான குப்புசாமியை ஒரு பாடல் பாட சொல்லியிருக்கிறார்கள். புஷ்பவனம் குப்புசாமி மேடையில் தஞ்சாவூர் மண் எடுத்து தாலி ஒன்று செய்ய சொன்ன என்ற பாடலை தன் கம்பீரமான குரலில் பாட தமிழ் மொழி தெரியாதவர்கள் கூட அந்த பாடலை ரசித்து பல முறை ஒன்ஸ் மோர் என்று கேட்டுக்கொண்டே இருந்துள்ளனர். புஷ்பவனம் குப்புசாமியின் எத்தனையோ முயற்சிகளில் மயங்காத அனிதா அவரின் இசை திறமையில் கொஞ்சம் கொஞ்சமாக மயங்க ஆரம்பித்திருக்கிறார். கல்லூரி படிப்பு முடிந்து புஷ்பவனம் குப்புசாமியை நீண்ட நாட்களாக பார்க்க முடியாத நிலையில் ஏதோ ஒன்றை பறி கொடுத்ததை போலவே உணர்ந்த அனிதா அது குப்புசாமியின் மீதான காதல் தான் என்பதை உணர்ந்திருக்கிறார். காதலிக்க ஆரம்பித்திருக்கிறார். இவரையா கல்யாணம் பண்ணிக்க போற, உனக்கு என்ன பைத்தியமா என்று பலரும் பலவிதமாக கேட்க அதையெல்லாம் காது கொடுத்து கூட கேட்காமல் ஒதுக்கி தள்ளி இருக்கிறார். வாழ்ந்தா நான் குப்புசாமியோடு தான் வாழ்வேன் அப்படிங்கிற முடிவுல உறுதியாகவும் இருந்திருக்கிறார். அனிதாவின் வீட்டில் ஏழு பெண் குழந்தைகள் இருந்த நிலையில் நீ தான் இந்த குடும்பத்துல பேரோடும் புகழோடும் நல்லா வருவேன்னு நினைச்சிட்டு இருந்தேன், நீயே இப்படி பண்ணிட்டியே என்று அனிதாவின் தாயார் ரொம்ப வருத்தப்பட்டிருக்கிறார்.
இரு தரப்பிலும் முதலில் கடுமையான எதிர்ப்புகள் காதலுக்கு இருந்த போதும் பிறகு அனைவரும் இவர்களது காதலுக்கு பச்சை கொடி காட்டியிருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் பத்தாம் நாள் நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யத்தில் இவர்களது திருமணம் மிகச்சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. பாலும் டிக்காசனமா இருக்கும் இவர்களுக்கு எப்படி திருமணம் நடந்தது என்று பலரும் இன்றைக்கு வரைக்கும் இவங்க திருமணத்தை வியந்து கேலி பேசுவாங்க. திருமணத்தின் போது குப்புசாமியிடம் போதிய அளவு பணம் இல்லாததால் மூன்று மாதம் அனிதாவின் தாத்தா வீடான பெங்களூருவிலேயே தங்கி இருந்திருக்கிறாங்க. அனிதாவின் தாத்தா பணம் தருகிறேன் என்று சொன்ன போதும் வேண்டாம் அப்படின்னு மறுத்திருக்கிறார் குப்புசாமி. பிறகு அனிதாவை தன்னுடைய கிராமமான புஷ்பவனத்திற்கு முதல் முறையாக பேருந்தில் அழைத்து சென்றிருக்கிறார். பேருந்து நிறுத்தம் ஒன்றில் ஒருவர் பூக்கடையில் பூ கட்டி கொண்டிருக்க ஒரு முழம் பூ வேண்டுமென கேட்க அந்த கடைக்காரர் இல்லை என்று சொல்லியிருக்கிறார். விசேஷ நாள் என்பதால் எல்லாரும் ஏற்கனவே செய்த ஆர்டருக்காக கட்டி கொண்டிருக்கிறோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. எவ்வளவு கேட்டும் பூ கிடைக்காததால் புஷ்பவனம் அப்படிங்கிற ஊர் பெயரை வைத்துக்கொண்டு மனைவி ஒரு முழம் பூ வாங்கி கொடுக்க முடியவில்லை என்று வருத்தப்பட்ட அனிதா சென்னைக்கு திரும்பியதும் ஒரு மல்லிகை செடி வாங்கி வந்து வீட்டு மாடியை வைத்து அதை வளர்த்திருக்கிறார். நன்கு செழித்து வளர தொடங்கியதும் அந்த செடியிலிருந்து பதியம் போட்டு போட்டு மாடியில் ஒரு மல்லிகை தோட்டத்தையே உருவாக்கினாராம். ஒரு முழம் பூ கிடைக்காததால் அவர் வைத்த தோட்டம் தற்போது பறிக்கவும் கட்டவும் முடியாம நூற்றுக்கணக்கான முழங்கள் கட்டும் அளவிற்கு பூத்து குலுங்கி இருக்கிறது. இப்படித்தான் எந்த விஷயம் அவருக்கு தோல்வியா இருக்குதோ அதே விஷயத்தை சாதனையா மாத்தி காட்டணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்டவர் தான் இவங்க ரெண்டு பேருமே. கிராமிய பாடல்களை தகுதியற்றதாக நினைத்து என்னுடன் சேர்ந்து பாட பல பாடகர்கள் தயங்கினாங்க. ஆனா இப்ப என்னுடைய மனைவி அனிதாவே என் கூட பாடுறாங்க என்று பெருமிதத்துடன் கூறுகிறார் குப்புசாமி. தூர்தர்ஷனில் இருவரும் நிகழ்ச்சி நடத்த வாய்ப்பு கிடைத்ததுதான் இவர்களது வாழ்க்கையின் முதல் வெற்றிப்படி அப்படின்னு நம்ம பதிவு பண்ணலாம். அதிலிருந்து பத்திரிகை மற்றும் ஊடகங்களில் இவர்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்க தொடங்கியது. இவங்க புகழ் பெற தொடங்கினாங்க. நாட்டுப்புற பாடல்களை தன் கணவர் புஷ்பவனம் குப்புசாமியுடன் இணைந்து இந்தியாவிலும் வெளிநாடுகளிலும் சுமார் நாலாயிரத்திற்கும் மேற்பட்ட இசை நிகழ்ச்சிகளை இவங்க நடத்தினாங்க. மக்கள் இசையை கடைக்கோடி வரை கொண்டு சென்ற பெருமை புஷ்பவனம் குப்புசாமி, அனிதா குப்புசாமி தம்பதிகளையே சாரும். கிராமிய வாழ்வின் அன்பு, காதல், வீரம், பக்தி என சகலத்தையும் பாடலாக வடித்து அதை குக்கிராமம் முதல் மேற்கத்திய நாடுகள் வரை ஒலிக்க செய்திருக்கிறாங்க. மக்கள் இசையில் ஆட்டம் தேவையே இல்லை. கோயில் நிகழ்ச்சிகளில் கூட ஆபாச நடனத்துடன் ரெக்கார்ட் டான்ஸ் அதிகம் இடம்பெறுகிறது. அதை மக்கள் இசைன்னு சொல்றது மிகப்பெரிய முட்டாள்தனம் அப்படின்னு இவங்க ரெண்டு பேருமே சொல்றாங்க. கர்நாடக சங்கீதம் போல மக்கள் இசையையும் உட்கார்ந்தபடி பாடணும் தான் இலக்கணம் வகுக்கப்பட்டிருக்கிறது. அதை மீறாம தான் நாங்க இப்போது வரைக்கும் பாடிக்கிட்டு இருக்கிறோம். அனைத்து தரப்பு மக்களும் ரசிக்கும்படியாகத்தான் கண்ணியமுடன் நாங்க இந்த துறையில பணியாற்றிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் இன்றைக்கு குத்துப்பாட்டு போல மக்கள் இசையை மாற்றுவதும் மக்கள் இசையில் ஆபாசம், இரட்டை அர்த்த வசனங்களை சேர்ப்பதெல்லாம் ரொம்ப தவறானது. இந்த கலையை நம்ம அப்படி கெடுக்க கூடாதுன்னு இவங்க சொல்றாங்க. மக்கள் இசைங்கிற எங்க குழந்தையை நல்லா வளர்த்து பெருமைப்படுத்தி வச்சிருக்கிறோம். இந்த இசை பெயரை சொல்லி இப்போ பிரபலம் தேடிக்கிறவங்க எங்க குழந்தையை சீரழிப்பதை பார்க்க ரொம்ப வேதனையாக இருக்கிறது.
புகைப்பிடித்தல், மது அருந்துதல், வரதட்சணை கொடுத்தல், பெண் சிசு கொலை, குழந்தை தொழிலாளர், பெண் கல்வியின் முக்கியத்துவம், தாய்ப்பாலின் முக்கியத்துவம் போன்ற பலவிதமான நம்முடைய சமுதாயத்தின் பிரச்சனைகளுக்கு தனது பாடல்களின் மூலம் சமூக விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி வருகிறார்கள் இந்த தம்பதியினர். ஆயிரக்கணக்கான கிராமிய பாடல்களை உருவாக்கியுள்ள புஷ்பவன குப்புசாமி தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா, குருவி குடஞ்ச கொய்யாப்பழம், காத்தாடி போல போன்ற பல சூப்பர் ஹிட் பாடல்களையும் பாடியிருக்கிறார். தன் திருமணத்திற்கு பிறகு முழுமையான தமிழச்சியாகவே மாறிவிட்ட அனிதா குப்புசாமி தன் கணவர் புஷ்பவனம் குப்புசாமியின் குலதெய்வமான ஐயனாருக்கு அவரது சொந்த ஊரில் ஒரு கோயிலையும் கட்டி கொடுத்திருக்கிறார். நாட்டுப்புற பாடல்கள் பாடுவது தொழிலாக இருந்தாலும் அரசியலுக்கு வந்து சமூக பணி ஆற்ற வேண்டும் என்று ஆசைப்பட்டு செல்வி ஜெ ஜெயலலிதாவை பார்த்து வியந்து அவரது கட்சியிலேயே இணைந்தார். தமிழ்நாடு இசை மற்றும் கலை பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராக கேரளாவை சேர்ந்த ஒருவர் நியமிக்கப்பட்டதுல கடுமையான விதி மீறல்கள் நடந்துள்ளதாக கூறிய பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அவர் சொல்லும் பொழுது, புஷ்பவன குப்புசாமிக்கு தகுதி இல்லையா, அவரை ஏன் நியமிக்கல கேள்வி கேட்டதிலிருந்தே இவர்களுடைய பெருமையை நம்ம புரிந்து கொள்ளலாம். அனிதா குப்புசாமிக்கு ஆபரேஷன் மூலமாகத்தான் ரெண்டாவது குழந்தை பிறந்திருக்கிறது. ரெண்டாவதாக பிறந்த ஆண் குழந்தை அழகாகவும் சிகப்பாகவும் முகத்துல ஒரு வசீகரத்தோடும் ஆனா இவர் மயக்கத்துல இருக்கும்போது மருத்துவர்கள் அந்த குழந்தைக்கு தவறான ஊசி செலுத்திவிட அதனால் குழந்தையின் நெஞ்செல்லாம் எரிந்து குழந்தை இறந்து விட்டது என்று கண்கள் கலங்க ஒரு பேட்டியில இவர் பதிவு செய்திருக்கிறார்.
இருந்ததாம்.
லட்சக்கணக்கான மக்களை சந்தோஷப்படுத்தின இந்த தம்பதிகளுக்கு இப்படி ஒரு வருத்தமான விஷயம் நடந்தது நமக்கெல்லாம் துயரம் தான். அனிதா குப்புசாமி தன் கணவர் பற்றி சொல்லும்போது, தினமும் இவர் தான் எனக்கு காஃபி போட்டு கொடுப்பார், விதவிதமாக சமைச்சு கொடுப்பார், எனக்கும் சேர்த்து இவர் தான் ஷாப்பிங் போவார், நான் ஆசைப்பட்டு எந்த பொருள் கேட்டாலும் அது எந்த நாட்டில் கிடைச்சாலும் இவர் வாங்கி கொடுத்துவார், அவ்வளவு என் மேல லவ் வைத்திருக்கிறார் என்று சொல்லுகிறார். சம்பாதிக்கிறதையெல்லாம் என்கிட்ட தான் கொடுப்பார். எங்க பெரிய பொண்ணு டாக்டர் பல்லவிக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, சின்னவ மேகா படிக்கிறா. கல்யாணம் ஆனப்போ எங்களை பலரும் கேலி கிண்டல் பண்ணாங்க. ஆனா இப்போ வர என்ன ராணி மாதிரி இவர் பார்த்துக்கிறார். நானும் இவருக்காக எல்லா விதத்திலையும் தமிழ் மரபுகளை கடைபிடிச்சி ஒரு தமிழ் பொண்ணா பெருமையா வாழ்றேன் அப்படிங்கிறார் இந்த அனிதா குப்புசாமி அவர்கள். இவங்க பாடின முக்கியமான நாட்டுப்புற பாடல்கள் மண்ணு மணக்குது, மண் வாசம், மண் ஓசை, கரிசல் மண், சோளம் விதைக்கையிலே, மேகம் கருக்குதடி, களத்து மேடு, ஊர்க்குருவி, கிராமத்து கீதம், காட்டு மல்லி, அடியாத்தி டான்ஸ் டான்ஸு, ஒத்தையடி பாதையிலே, தஞ்சாவூர் மண்ணெடுத்து, நாட்டுப்புற மனம். இவர் பாடிய திரைப்பட பாடல்கள் பொண்ணு ரொம்ப ஜோறுதான், அரசியல் அரசியல், குச்சனூரு. இவருடைய நாட்டுப்புற பாடல்களுக்காக ஏகப்பட்ட விருதுகளை வாங்கியிருக்கிறவர்கள். அதையெல்லாம் தாண்டி லட்சக்கணக்கான மக்களுடைய மனதை வென்றிருக்கிறார். அதையே இவர் தன்னுடைய மிகச்சிறந்த விருதாக கருதுகிறார். இதுவே அனிதா குப்புசாமி அவருடைய தன்னம்பிக்கை தரும் வாழ்க்கை பயணம். நன்றி, வணக்கம்.
நண்பர்களே வணக்கம், நான் ஆர் எஸ் ராஜா. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ மட்டும் இல்லாமல் நிறைய திரைக்கலைஞர்களுடைய வாழ்க்கை வரலாறு போட்டிருக்கேன். நிறைய பேருக்கு சினிமாவில் நடித்தவருடைய வாழ்க்கை வரலாறு நான் ஏன் பார்க்கணும் அப்படின்னு நிறைய நபர்கள் பேசுகிறத நான் கேட்குறேன். இந்த சமூகத்திற்கு யாரை நம்ம அடையாளம் காட்டணும், இந்த சமூக மாபெரும் புரட்சியை ஏற்படுத்திய அரசியல்வாதிகளுடைய வரலாறுகளையும் பெரும் தலைவர்களுடைய வரலாறுகளையும் நான் இதில் பதிவு பண்ணியிருக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் நிறைய நல்ல புத்தகங்களை ரிவ்யூ பண்ணியிருக்கிறேன். நல்ல கதைகளை நான் இதில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப சுவாரஸ்யமாக வாழ்க்கையில் திருப்பு முனையை ஏற்படுத்திய சம்பவங்கள், அப்படிப்பட்ட சம்பவங்களை சந்தித்த மனிதர்களுடைய வாழ்க்கை வரலாறு, நிறைய கமர்ஷியலான விஷயங்கள், இப்படி நிறைய வீடியோக்களை இதில் நான் பதிவு பண்ணியிருக்கிறேன். இந்த எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது எல்லாமே இந்த R S Raja Talkies YouTube சேனலுடைய பிளேலிஸ்ட்டில் இருக்கிறது. கண்டிப்பாக நீங்கள் போய் அதில் பார்க்கலாம். நிறைய ரசிக்கிற விஷயங்கள் இதில் இருக்கிறது, அதில் பயனடையலாம்னு நினைக்கிறேன். இது உங்களுக்கு பிடித்திருக்குமானால் இந்த சேனலை நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்ன நிறை குறை இருந்தாலும் வேறு எது சம்மந்தமான வீடியோக்கள் நான் போடணும்னு நினைத்தாலும் நீங்கள் கமெண்டில் சொல்லலாம். நன்றி, வணக்கம்.